கம்யூனிகேஷனுங்கிறது எப்போ சுலபம்னா, ஒரு செய்தியை எழுத்து மூலமாகவோ இல்லை ஒரு சவுண்டாகவோ இல்லை ஒரு விஷுவல் மூலமாகவோ கடத்தும் போது அந்த செய்தியை உள்வாங்கிக்கிறவங்க பக்கத்தில் இருக்க வரைக்கும், அதுவே தூரம் ஆக ஆக அந்த செய்தி பரிமாறுறதுல நிறைய சவால்கள் இருக்கும். அப்படி தொலைவில் இருக்கிறவங்களுக்கு கூட கம்யூனிகேட் பண்ணுறது தான் டெலிகம்யூனிகேஷன்னு சொல்கிறாங்க. இப்போது ஈஸியாக வித்தின் அ செகண்டில் செய்தியை நம்மால் பரிமாறிக்க முடியும். ஆனால் இந்த டெக்னாலஜிஸ் எல்லாம் இல்லாத காலகட்டத்தில் நினச்சி பாருங்கள், எவ்வளவு சவாலானதாக இருந்திருக்குன்னு. அப்படி காலப்போக்கில் பல விஞ்ஞானிகளோட உழைப்பிலையும் பங்களிப்பிலையும் வந்தது தான் டெலிகம்யூனிகேஷன். இந்த டெலிகம்யூனிகேஷனோட பரிணாமம் தான் இப்போது உலகத்தில் எந்த மூலைக்கும் நம்மால் கம்யூனிகேட் பண்ண முடியுது. வரலாற்றை கொஞ்சம் பின்னோக்கி போனால் மக்கள் தொலைதூர தகவல் தொடர்புக்கு ரெண்டு அணுகுமுறையை கையாண்டிருக்காங்க. கடிதம் மூலமாகவோ, ஓலைச்சுவடி மூலமாகவோ, இல்லை நேராக கொண்டு போயோ சேர்த்துருக்காங்க. ரெண்டாவது முறை என்னென்னா, அந்த மெசேஜை சிக்னலாக, அதாவது விஷுவலாக காமிக்கிறது. 100 மைல்களுக்கும் அப்புறமா இருக்கவங்களுக்கும் சில மணி நேரத்திலே கொண்டு போய் சேர்க்கறது. நெருப்பு வச்சோ, புகை மூலமாகவோ, இல்லை சில குறியீடு மூலமாகவோ. இது பெரும்பாலும் போர்க்களத்திலையும் நாட்டுக்கு ஒரு ஆபத்து வரும்போதும் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ நாம் ரெண்டாவது டைப் தான் பார்க்க போகிறோம். 18ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இந்த விஷுவல் சிக்னல்ஸ் மெத்தட்ஸை பல நாடுகள் அடாப்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் புது புது என்ஹான்ஸ்மெண்ட்டும் கொண்டு வந்தாங்க. இதுலேயும் சிக்கல்கள் இருந்தது. அதாவது வானிலை மாற்றம் ஏற்படும் போதும் நிலப்பரப்பு சமமாக இல்லாத இருக்கும் போதும் அந்த சிக்னலை கரெக்டாக கணிக்க முடியாது. இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணும் விதமாக எப்படி செய்தியை வேகமாக கொண்டு போய் சேர்க்கறதுன்னு நிறைய பேர் ஆராய்ச்சி பண்ணாங்க. அதில் 1792ஆம் ஆண்டு கிளாட் சாப்பிங்கிற ஒரு ஃப்ரெஞ்ச் இன்ஜினியர் விஷுவல் டெலிகிராஃபியை கண்டுபிடிச்சார். இந்த சாப்பிங்கிறவர் யாருன்னா, 1763ஆம் ஆண்டு டிசம்பர் 25ஆம் தேதி ஃப்ரான்ஸில் பிறந்தார். இவரோட உறவினர் ஒரு ஆஸ்ட்ரானமர். அவர் மூலமாக டெலஸ்கோப் பற்றின விஷயங்களில் படித்து தெரிஞ்சுக்கிட்டாரு. சாப்பியும் அவரோட 4 சகோதரர்களும் சேர்ந்து இதை உருவாக்குறாங்க. பல நூறு கிலோமீட்டருக்கு வரிசையாக உயரமான டவர்ஸ் இருக்கும். அப்போ தான் இந்த சிக்னலில் ரொம்ப தூரத்தில் இருக்கவங்களுக்கும் தெரியும். ஒவ்வொரு டவர்ஸ்லையும் 2 மூவபிள் ஆர்ம்ஸ் இருக்கும். இந்த ஆர்ம்ஸை தான் செமஃபோர்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு ஆர்ம்ஸுக்கும் 7 பொசிஷன்ஸ், கிட்டத்தட்ட 196 காம்பினேஷன்ஸ். ஒவ்வொரு ஆர்ம்ஸோட உயரமும் 3லிருந்து 30 அடி நீளம் இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த ஆர்ம்ஸோட ஒவ்வொரு பொசிஷனுக்கும் ஒரு கோடு இருக்கும். அந்த கோடுக்கு லெட்டர்ஸும் இருக்கும், நம்பர்ஸும் இருக்கும். ஒரு டவர்லேருந்து அடுத்த டவருக்கு 1 by 1 message move ஆகிக்கிட்டே போயிட்டே இருக்கும். இதனால் பல நூறு கிலோமீட்டர் தள்ளி இருக்கவங்களுக்கும் மெசேஜை சீக்கிரமாக கொண்டு போய் சேர்த்துட முடியும். பல வாரம் கழித்து போகிற செய்தியும் சில மணி நேரத்திலேயே ரீச் ஆகிடும். இந்த முறையை ஃப்ரெஞ்ச் போர்க்களத்தில் முக்கியமான கம்யூனிகேஷன் மீடியமாக பயன்படுத்தினாங்க. இதுக்கு அப்புறம் பரவலாக ஐரோப்பிய கண்டம் முழுவதும் பரவிடுச்சு. இதனால தான் சாப்பியை பயானியர் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன்னு சொல்கிறாங்க. இதுலேயும் சில லிமிட்டேஷன்ஸ் இருந்துச்சு. அதாவது மழை காலத்தில் இரவு நேரத்தில் இந்த மாதிரி காலகட்டத்தில் அனுப்ப முடியாது. அது இல்லாமல் ஒவ்வொரு சிக்னலும் லிமிட்டான இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்கும். பெரிய மெசேஜை அனுப்புறதுல சில சவால்கள் இருந்தது. அடுத்த பரிணாமமாக எலக்ட்ரிக்கல் டெலிகிராஃப் வந்துச்சு. 1830ஆம் ஆண்டு சாமுவேல் மோர்ஸுங்கிற ஒரு அமெரிக்கன் எலக்ட்ரிக்கல் டெலிகிராஃபை கண்டுபிடிச்சார். இதுக்கு இவர் கண்டுபிடிச்ச மோர்ஸ் கோடையை யூஸ் பண்ணி மெசேஜை ஒயர் மூலியமாக எலக்ட்ரிக்கல் சிக்னலாக அனுப்பி எல்லாத்தையும் திரும்பி பார்க்க வச்சார். நாடு முழுவதும் டெலிகிராஃப் லைன்ஸ் போடணும்னா அதுக்கு காலமும் பொருட்செலவும் அதிகம். மலை, ஆறு அப்படின்னு எல்லா இடத்துலையும் இந்த லைன்ஸை போடணும். இது இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறம் எலக்ட்ரிக்கல் சிக்னல் சீராக போகிறதுக்கு ரிப்பீட்டர்ஸும் பூஸ்டர்ஸும் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் சும்மா இருப்பாங்களா, கண்டம் விட்டு கண்டம் எப்படி கம்யூனிகேட் பண்ணுறதுன்னு பார்த்தாங்க. அதுக்காக அண்டர் சீ கேபிள்ஸ் போட்டாங்க. முதல் முதலாக 1866ஆம் ஆண்டு ஐரோப்பாவையும் நார்த் அமெரிக்காவையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி அண்டர் சீ கேபிள்ஸ் போட்டாங்க. அந்த கேபிள்ஸ் எவ்வளோ தூரம்னா சுமார் 4000 கிலோமீட்டர்ஸ், அதாவது அக்ராஸ் the Atlantic oceans. இதனால் யூகேலேருந்து ஒரு செய்தியை சில நிமிஷத்துலேயே அமெரிக்காவுக்கு அனுப்பிச்சிடலாம். இது ஒரு புரட்சியாக பார்க்கப்பட்டது. இதனால் தொழிலும் கவர்மெண்ட் டு கவர்மெண்ட் கம்யூனிகேஷனும் எவ்வளோ சீக்கிரமாக நடக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நடந்தது.